ஜல்ஜீவன் திட்டத்திற்கு ஆயிரம் கோடி தேவை என்றால் மத்திய அரசு ஆயிரம் இருநூறு கோடி மட்டுமே கொடுக்கிறது. எட்நூறு கோடியை தமிழக முதல்வர் தான் கொடுக்கிறார். மத்திய அரசிடம் இருந்து நிதியை பெற வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். கண்டிப்பாக நிதியை பெறுவோம். திருச்சியில் அமைச்சர் கே என் நேரு பேட்டி. தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கத்துறை சார்பில் மணச்சநல்லூர் மற்றும் முசிறி ஒன்றியங்களை சார்ந்த கூடப்பள்ளி மற்றும் தொண்ணூத்தி ஏழு ஊரக குடியிருப்பு பகுதிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் எழுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி செலவில் பணிகள் முடிக்கப்பட்டு இன்று துவங்கப்பட்டது. தொடர்ந்து சனமங்கலம் ஊராட்சியில் ஜே ஜே எம் திட்டத்தில் தனிநபர் இல்ல வீட்டு குடிநீர் இணைப்பு மக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைக்கப்பட்டு நூற்றி இருபது பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா எம் ஆர் பாளையத்தில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு முடிவுற்ற பணிகளை துவங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, தமிழ்நாடு குடிநீர் வழங்கல் வாரியம் சார்பில் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் மற்றும் முசிறி ஒன்றியம் கூடப்பள்ளி மற்றும் ஏழு கிராம குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் எழுபத்தி மூன்று புள்ளி தொண்ணூத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை மக்களின் பயன்பாட்டிற்கு இன்று துவங்கி வைக்கப்பட்டது. இதனை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அப்பொழுது அமைச்சர் கே என் நேரு பேசுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு கலைஞர் முதல்வராக இருந்தபோது குடிநீர் வழங்கல் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. நீரை சுத்திகரிப்பு செய்து வழங்கும் திட்டமும் கலைஞர் துவங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருச்சி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், கரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் பார்த்து வந்த துறை என்பதால் நிதி அதிகமாக வழங்கியுள்ளார். நான்கு புள்ளி நான்கு கோடி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி எட்டு மில்லி லிட்டர் ஐந்து கோடி பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மூன்று ஆண்டு காலத்துல மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மக்களுக்கு இந்த குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. குடிநீர் போர் போடும்போது நிலத்தடி நீர் குறையும் என்று மக்களால் நிறைய பிரச்சனைகள் வருகிறது. அதையும் எதிர்கொண்டு வருகிறோம். ஜல்ஜீவன் ஜீவன் திட்டத்திற்கு ஆயிரம் கோடி தேவை என்றால் எட்நூறு கோடி தமிழக முதல்வர் தான் கொடுக்கிறார்கள். மத்திய அரசு நூறு இருநூறு கோடி தான் கொடுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்திற்குள் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் ஏழு புள்ளி ஐந்து கோடி பேருக்கு குடிநீர் வழங்கப்படும். குளித்தலை மருகாபுரி பகுதியில் ஆயிரம் கோடியில் கூட்டு குடிநீர் திட்டம் நடைபெறுகிறது. ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது. காலை உணவு திட்டம், இலவச பேருந்து என பல திட்டங்கள் தமிழக முதல்வர் கொடுத்துள்ளார். மெட்ரோ உள்ளிட்ட பணிகளுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை. நிதி நெருக்கடி உருவாகியுள்ளது. அதிக நிதி நெருக்கடிகளும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நிதியை பெற வேண்டும் என்ற முயற்சியை எடுத்துள்ளோம். கண்டிப்பாக நிதியை பெறுவோம். புதிய பேருந்து முனையம் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு திருச்சிக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் தமிழக முதல்வர் கொடுத்துள்ளார். பதினைந்து மாநகராட்சியாக இருந்தது தற்போது இருபத்தி ஐந்து மாநகராட்சியாக உயர்த்தப்பட்டு உள்ளது என பேசினார். இந்த விழாவில் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டி தியாகராஜன், ஸ்டாலின் குமார், சவுந்தரபாண்டியன், கதிரவன், திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார், திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.